உபன்யாசம் மூன்று. நவவித சம்பந்த விவரணம். எம்பெருமானுக்கும் நமக்கும் உள்ள சம்பந்தம் ஒன்றன்று இரண்டன்று, ஒன்பது வகையான சம்பந்தங்கள் திருவஷ்டாக்ஷர மகாமந்திரத்திலிருந்து கிடைக்கின்றன. அத்திருமந்திரம் நமக்கு மங்கள சூத்திரம் போன்றது என்று ஆச்சாரியர்கள் அருளிச் செய்கிறார்கள். உலகில் ஒரு கன்னிகையின் கழுத்தில் தாலி ஏறினவாறே தம்பதிகளுக்கு பர்த்ருபர்யா சம்பந்தம் என்ற ஒரு உறவுதான் ஏற்பட்டதாகும். திருமந்திரமாகிற தாலி நமது கழுத்தில் ஏறினவாறே ஒரு உறவு அல்ல, ஒன்பது உறவுகள் ஏற்பட்டனவாகும். எங்ஙனே என்னில், அதில் முதல் பதம் பிரணவம். அது அகாரமென்றும் உகாரமென்றும் மகாரமென்றும் மூன்றக்ஷரமான மூன்று பதம் கொண்டது. முதற்பதமான அகாரத்தில் மூன்று உறவுகள் தோன்றும். பிதா புத்திர பாவம், ரக்ஷ்ய ரக்ஷக பாவம், சேஷ சேஷி பாவம். அந்த ஒரு அக்ஷரத்தில் இந்த மூன்று உறவுகள் எங்ஙனே தோன்றுகின்றனவென்னில், அகாரத்திற்குப் பிரகிருதி சக்தி என்றும் தாது சக்தி என்றும் இரண்டு வகையான சக்திகளுண்டு. அகாரோ வை சர்வவாக் என்றும் அகர முதல வெழுத்தெல்லாம் என்றும் சொல்லுகிறபடியே அகாரமானது எல்லா எழுத்துக்களுக்கும் முதன்மையாயிருந்து கொண்டு தனக்கு அர்த்தமான எம்பெருமான் உலகுக்கெல்லாம் முதல்வன் என்று காட்டுதலாகிறவிது பிரகிருதி சக்தி எனப்படும். ஆதிபகவன் முதற்றே உலகு என்ற குறளும் இதனையே காட்டிற்றாகும். ஆகவே அகாரத்தில் பிரகிருதி சக்தியினால் ஏற்பட்ட உறவு காரிய காரண பாவம் அல்லது ஜன்ய ஜனக பாவம் அல்லது பிதா புத்திர பாவம் என்பதாம். அந்த அகாரமானது அவரக்ஷணே என்கின்ற தாதுவிலிருந்து தேறினதாகையாலே எம்பெருமான் சர்வ ரக்ஷகன் என்றதாகும். இதனால் இரண்டாவதாக ரக்ஷய ரக்ஷக பாவமாகிற உறவு தேற்றிற்றாகிறது. இதுதான் தாது சக்தி சித்தம் எனப்படும். இந்த அகாரத்தின் மேல் வியாக்கரண சாஸ்திரப்படி, அதாவது வைதீக பிரக்கிரியையில் சதுர்த்தி விபக்தியிலிருந்து லோபித்ததாகக் கொள்ளப்படுகிறது. இல்லையாகில் அன்வயிக்க மாட்டாது. அந்த விபக்தியானது அவனுக்கு சேஷப்பட்டது என்கிற பொருளைக் காட்டுதலால் மூன்றாவதாக சேஷ சேஷி பாவம் என்கிற உறவு தேறிற்றாகும். ஆக அகாரத்தில் மூன்று உறவுகள் தேறின.
இனி அடுத்துள்ள உகாரமானது அவதாரண பொருளதாய் எம்பெருமானுக்கே சேஷப்பட்டது என்று காட்டுதலால் கண்டாரிகழ்வனவே காதலன் தான் செய்திடினும் கொண்டானை அல்லால் அறியா குலமகள் போல், அதாவது பெருமாள் திருமொழி இவ்வாறு கூறியபடியே நான்காவது பதி பத்னி பாவமாகிற உறவு தேறுகின்றது. அதற்கு அடுத்துள்ள மகாரமானது மனம் ஞானே மன அவபோதனே என்கிற தாதுக்களிலிருந்து நிஷ்பன்னமாகிய ஞானதாவான ஆத்மாவை சொல்லுதலால் ஐந்தாவது ஞாத்ரு ஞேய பாவம் என்கின்ற உறவு தேறிற்றாகும். எம்பெருமான் அறியப்படுமவன், ஆத்மா அறிகின்றவன் என்றவாறு ஒந்தாமரையாள் கேள்வனோ ஒருவனையே நோக்குமுணர்வு என்கின்ற பொய்கையார் பாசுரம் இங்கு அனுசந்தேயம். அதற்குப் பிறகு உள்ள நமஹ பதத்தினால் தன்னை ரட்சித்துக் கொள்வதில் தனக்கு எவ்விதமான உரிமையும் இல்லை என்று காட்டுகிற முகத்தினால் ஆத்ம வர்க்கமெல்லாம் எம்பெருமானுடைய சொத்து என்று தெரிவிப்பதனால் ஆறாவதாக ஸ்வஸ்வாமி பாவம் என்கிற உறவு தேறிற்றாகிறது. இனி நாராயண பதத்தை எடுத்துக்கொண்டால் இதற்கு தத்புருஷ சமாசம் என்றும் பகுவ்ரீஹி சமாசம் என்றும் இருவகையான வியுத்பத்தி மார்க்கங்கள் கொள்ளப்பட்டு நாரபதார்த்தமான சகல வஸ்துக்களுக்கும் எம்பெருமானே ஆதாரமென்றும் அந்த சகல வஸ்துக்களையும் தான் ஆதாரமாக உடையவனென்றும் தெரிந்து கொள்ளுகிறோம். ஆதலால் நாராணாம் அயனம் என்கின்ற தத்புருஷனால் ஏழாவதாக ஆதாரா தேய பாவம் என்கின்ற உறவு தேறுகின்றது. நாராஹ அயனம் யஸ்ய சஹ என்கின்ற பகுவ்ரீஹியால் எட்டாவதாக சரீர சரீரி பாவம் என்கின்ற உறவு தேறுகின்றது. நாரங்கள் பகவானிடத்திலே இருக்கின்றன என்பது தத்புருஷ சித்தம். நாரங்களிலே பகவானுளன் என்பது பகுவ்ரீஹி சித்தம். அவற்றிலே இவனிருப்பதாவது அவற்றை உடலாகக் கொண்டு தான் அவற்றுக்கு உயிராக இருப்பதே ஆதலால் இதனால் சரீராத்ம பாவம் சித்தித்ததென்ன குறையில்லை. இனி அந்த நாராயண பதத்திலுள்ள சதுர்த்தியானது காகாட்சி நியாயத்தாலே முன்னும் பின்னும் தன்னிடத்திலும் அன்வயிக்கின்ற நமசினால் பரிஷ்காரம் பெற்று நாராயணனுக்குச் செய்யப்படுகின்ற கைங்கரியத்தினாலாகும் போகமும் அவனுக்கேயன்றி இந்த ஜீவனுக்கு இல்லை என்று நிஷ்கரித்துக் காட்டுதலால் ஒன்பதாவதாக போக்த்ரு போக்ய பாவம் என்கின்ற உறவை தெரிவிக்கின்றது.
எம்பெருமான் போக்தா, ஜீவாத்மா போக்யன் என்றவாறு ஜீவாத்மாவை போக்தாவாகவும் எம்பெருமானை போக்யனாகவும் கொள்வது ஒரு புடையுண்டெனினும் திருமந்திரத்தில் வடிகட்டின பொருள் முந்துற பணித்ததேயாகும். ஆக திருமந்திரத்தினால் நவவித சம்பந்தங்கள் தெரிய வந்தன. இவற்றைச் சிந்தையில் பதிய வைத்துக் கொள்வதற்காக பிதா ச ரக்ஷகச் சேஷீ பர்த்தா க்ஞேயோ ரமாபதிஹ ஸ்வாம்யாதாரோ மமாத்மா ச போக்தா சாத்யமனூதிதஹ என்கின்ற ஸ்லோகத்தை பெரியார்கள் பணித்தனர். இவ்வாறாக அந்த ஒன்பது சம்பந்தங்களில் முதலாவதாக பிதா புத்திர பாவம், இரண்டாவதாக ரக்ஷய ரக்ஷக பாவம், மூன்றாவதாக சேஷ சேஷி பாவம், நான்காவதாக பதி பத்னி பாவம், ஐந்தாவதாக ஞாத்ரு ஞேய பாவம், ஆறாவதாக ஸ்வஸ்வாமி பாவம், ஏழாவதாக ஆதாராதேய பாவம், எட்டாவதாக சரீர சரீரி பாவம், ஒன்பதாவது போக்த்ரு போக்ய பாவம்.